ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று நீ பல திட்டங்களை யோசித்து வைத்துள்ளாய். திட்டம் போடுவதோடு நிறுத்தி கொண்டு அதை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தாமல் அப்படியே பல திட்டங்களை வைத்துள்ளாய். திட்டங்களை தீட்டி வைத்த நீ அதை எப்படி உன்னுடைய வாழ்க்கையில் பயன்படுத்துவது என்று தெரியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றாய். எது நன்மை எது தீமை என்று கூட உனக்கு புரியாமல் நீ நிலை தடுமாறியுள்ளாய். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கைக்கு எது நல்லது எது கெட்டது என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். நன்மைகளை மட்டுமே நான் உனக்கு தருவேன். என்னை முழுமையாக சரணடைந்த உன்னை நான் நிச்சயம் கைவிட மாட்டேன். உனக்கு எது நன்மையோ, எது செய்தால் நீ சந்தோஷமாக இருப்பாயோ அதை மட்டுமே உன் அப்பா நான் செய்ய இருக்கின்றேன். என் தங்கமே, நான் உனக்காகவே வந்துள்ளேன். உனக்கு நன்மை செய்வது ஒன்றையே என் கடமையாக நினைத்துள்ளேன். வேதனையின் உச்சத்தில் நீ இருக்கும் பொழுது எந்த முடிவையும் எடுக்காதே. 2 நாட்கள் கழித்து யோசிப்போம் என்று விட்டுவிட்டு நன்கு உணவருந்தி ஓய்வெடு தங்கமே. 2 நாட்களுக்கு பிறகு ஒன்று பிரச்சனை இருக்காது. இல்லையென்றால் நீயே முடிவெடுக்கும் தருவாயில் நல்ல மனநிலையில் இருப்பாய். இந்த முறையை உன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்திப்பார். சாதாரணமாக நான் சொல்லும் விஷயங்கள் கூட உனக்கு நன்மை மிக்கதாய்தான் இருக்கும். உன்னை தாங்கி பிடிக்கும் தாயாய், தூக்கி நிறுத்த தந்தையாய் உன் அப்பா சிவபெருமான் நான் இருக்கின்றேன். உன்னை வீழ்ந்து போக நான் ஒரு நாளும் விடமாட்டேன். பின்பு எதற்காக நீ இவ்வளவு கஷ்டப்படுகின்றாய்? தோப்போடு இருக்கும் தென்னையை விட தனிமையாக நிற்கும் ஆலமரத்திற்கு வலிமை அதிகம். தண்ணீர் ஊற்றி வளர்க்கும் தென்னை ஊருக்கு உபயோகம். தானாய் வளர்ந்த ஆலமரத்தை வரம் கேட்டு ஊரே சுற்றும். தானாய் வளர்ந்து தனித்திமிரோடு நில் தங்கமே. எனக்காக யாருமே இல்லை, என்னை பற்றி சிந்திக்க ஆள் இல்லை என்ற கவலை உனக்கு எதற்கு? உனக்காகத்தான் நான் இருக்கின்றேன் அல்லவா? நீ தனியாக போராடுவதால் தான் உன்னை எனக்கு மிகவும் பிடித்திருக்கின்றது. நினைத்தவுடன் எந்த காரியமும் நடப்பதில்லை. அதற்கான நேர காலத்தை நான் உருவாக்கிய பிறகுதான் நடக்கும். அதுவரை நீ சற்று பொறுமையோடு காத்திரு தங்கமே. உனக்கான இறுதி கட்டத்தை நான் ஏற்கனவே முடிவு செய்து விட்டேன். இதுவரை இல்லாத அளவிற்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியை உன் வாழ்க்கையில் நீ அனுபவிக்கப் போகின்றாய். உனது அனைத்து கஷ்டங்களுக்கும் கூடிய விரைவில் ஒரு தீர்வு கிடைக்கப் போகின்றது. ஏதேனும் ஒரு வடிவில் அதற்கான பதிலை நீ உணர்வாய். சந்தோஷமாக இரு, அனைத்தும் ஜெயமாக முடியும். கோபத்தில் மட்டும் பொறுமை இழக்காதே, வேகத்தில் வார்த்தை விடாதே, கவலையில் கண்ணீர் விடாதே.
பழகியவரை பாதியில் விடாதே, விலகியவரை தேடி செல்லாதே. இதை மட்டும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பின்பற்று. நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை வசந்தமாக மாறும். உனக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே கூடிய விரைவில் முடிந்துவிடும். இனிமேல் உனக்கு வசந்த காலம்தான். உன் மனதில் உள்ள குழப்பங்களை எண்ணி ஒரு நாளும் கவலை கொள்ள வேண்டாம். எல்லாம் சரியாகிவிடும். இனி உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாகும். என்னுடைய இறுதி திட்டத்தை நீ பார்க்கத்தான் போகின்றாய். அது உன் கவலைகளுக்கான இறுதி கட்டமாக இருக்க போகின்றது. என்னை முழுமையாக நம்பிய உன்னை நான் நிச்சயம் கைவிட மாட்டேன். உனக்கு நல்லது நடந்தே தீரும். ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம்.